பிக் பாஸ் 2 போட்டியாளர்களில் இந்த முறை மக்கள் விரும்பும் போட்டியாளர்களை விட வெறுக்கும் போட்டியாளர்கள்தான் அதிகம் இருக்கின்றனர். அதில் ஒருவராக வைஷ்ணவியையும் கூறலாம். இந்த நிகழ்ச்சி ஆரம்பித்த நாளில் இருந்தே இவர் சக போட்டியாளர்களாலும் அதிகம் வெறுக்கப்பட்டுதான் வருகிறார். பிக் பாஸ் போட்டியாளர்கள் மத்தியில் அதிகம் புறம் பேசுபவர் வைஷ்ணவி தான். அதுபோக எப்போதும் அனைவரிடமும் சுத்தம் பற்றியும் நடந்து கொள்ளும் முறை பற்றியும் அதிகமாக பேசும் வைஷ்ணவி சமீபத்தில் மிட்நைட் மசாலா வீடியோவில் செய்த காரியத்தை கண்டால் நீங்களே முகம் சுழிப்பீர்கள். சமீபத்தில் ஒளிபரப்பான மிட்நைட் மசாலா வீடியோவில் வைஷ்ணவி உணவு உண்ணும் ஃபோக் ஸ்பூனை வைத்து தன் காலில் அணிந்து கொண்டிருந்த செருப்பை சரி செய்து கொண்டிருந்தார். பின்னர் அதை கழுவாமல் அப்படியே சமையலறையில் வைத்துவிட்டார். இதனை அருகிலிருந்த ரம்யாவும் ஜனனி ஐயரும் கூட கவனிக்கவில்லை. பல கோடி பேர் பார்க்கும் ஒரு நிகழ்ச்சியில் உணவு உண்ணும் ஸ்பூனை பயன்படுத்தி காலில் அணியும் செருப்பை சரி செய்தால் பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள்? இது ஒரு அநாகரிகமற்ற செயல் என்று கொஞ்சம் கூட யோசிக்காமல் வைஷ்ணவி செய்த இந்த செயலை பார்த்து பலரும் முகம் சுழித்துள்ளனர்.